அது தண்ணி குடிக்கிறது.
தண்ணி குடிக்கணும்.
வெயிட் ரொம்ப டல்லாக இருக்கும்.
ம்.
சரி சரி.
அது தண்ணி குடிக்க வந்து அது மேல மேல வந்து என்ன?
சார பாம்பு நினைச்சேன்.
தண்ணி குடி.
ஆனால் இவ்வளோ அமைதியாக இருக்காது, சட சடன்னு தவ்வி ஓடிருமே.
சாரன்னா டக்கு டக்குன்னு ஓடிடும் சார்.
ஆ.
நல்லா வாங்கினா கொஞ்சம் முதல்ல நிற்கும்.
ஆ.
ரொம்ப டல்லாக இருக்கிறனால அமைதியாக இருந்திருக்கு.
ஆ.
எவ்வளோ சேட்டை பண்ணுவோம். ஐயோ, பாம்பு பிடிக்கணும் போல தோணுது.
படம் எடுக்க மாட்டேங்குதா?
இல்லை, பாம்பை பிடிக்கிற போல தோணுது அவங்களுக்கு.
ஆ, தோணும்டா. ட்ரைனிங் வேணும்னா போயிருக்குடா.
ட்ரைனிங்.
ஆ, இந்தா அந்த தண்ணியில் படம் வந்து அப்போ தான் எந்திரிக்குது.
வீடியோ சார் அனுப்புங்க.
ஆ, சரிண்ணா. பாட்டில் பெரிய பாட்டில் வேணுமா? என்னன்னா பவுண்டா பெருசு இருந்தால் கூட.
சரி பண்ணுறதுதா.
பெரிய பாட்டில் எடு, சீக்கிரம் எடுத்துட்டு ஓடி.
இல்லை, மசாலா சாமான் மாதிரி போகிற மாதிரி.
இது வசியம் பண்ணிருக்கீங்களாண்ணே? ஒண்ணும் பண்ணாம இருக்குங்களா?
ஆ?
கொத்தா எதுவும் பண்ணாம அப்படியே இருக்கே.
அது அமைதியாக பிடிச்சா அருமையாக இருக்கும்.
நல்ல பூச்சி தானா?
இல்லை, இது சார், நான் என்னதே கொடுக்குறேன் பையில.
தலை தந்த படம் இருக்குது.
இல்லை இல்லை, அது வேண்டான்றது.
இல்லை, என் பையில வச்சுக்கிறேன்.
ஏன்னா எல்லா பாம்பு வி வரும். எல்லா பாம்பு.
கொத்து கொத்து சொல்லுவாங்க, கொத்தா பாதுகாப்பாக தானே இருக்கு.
அதே டயர்டில் இருக்கு.
நம்ம பயமுறுத்தி வச்சுட்டோம்ல இங்கிட்ட இங்கிட்டு நடந்து அந்த பாரு, அங்க பாரு அம்மு. அழகா இருக்கு நாகம்மா. நாகம்மா அழகா இருக்கும்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தரிசனம் கொடுத்துருக்காங்க, ரொம்ப பெரிய விஷயம்.
இது கேர்ளா பாயா?
ஏம்மா, ரொம்ப முக்கியம்.
ஆ. ஆ.
இல்ல தெரியும்.
இது அமைதியா இருக்கலாமா? பையன் தான்.
பையன் தானா? பையன் தானா? அதான் அமைதியா இருக்கணும்.
பொண்ணுங்கன்னா அமைதியா இருக்க மாட்டாங்க.
ஆ, கால் பார்த்தேன்.
நல்ல பாம்பு ஆண் நல்ல பாம்பு இருக்குமா?
இருக்குமா, ஆண் பெண் இருக்குமா?
எல்லாத்துலயும் ஆண் பெண் இருக்கும்.
அப்படியா? நல்ல பாம்புனா பொன் பாம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இல்லை, நம்ம மக்கள் என்ன நல்ல பாம்பு சாரியும் இதனால.
ரெண்டு பாம்பு சாரையும் அது வந்து ஏதாவது ஒன்று இருக்கு அது.
சரி சரி, பரவாயில்ல.
என்னத்தை பார்த்து போட்டு நேரம்.
பெரிய பாம்பு. லாய் லாய் லாய்.
தங்கம் போயிடுங்க உள்ள, தொந்தரவு பண்ணுவாங்கம்மா.
நீங்க தான் எல்லாரும் பெண்களை தொந்தரவு பண்ணிருக்கீங்க.
ஏய், இவ்வளவு நேரம் அப்பா
வெளியே போறதே வீட்டுக்குள்ள ஏற்றிட்டு
<laughs>
இந்த பாம்பு எனக்கு பிடிக்கும்.
இது நம்ப முடியல. இது என்ன உன் பிரச்சனை?
ஏன் அதுக்கு போக மாட்டேன்? நாகம்மாவை பார்க்கணுமா? நாகம்மா
இந்த அண்ணி பேய்க்கே பயப்பட மாட்டாங்க, நாயும் பாம்புக்கும் பயப்படுவாங்க.
போயிரு தங்கம், போயிரு தங்கம், போயிரு.
உள்ள போ.
மெதுவாக தான் போகுது அதுவும்.
அண்ணி மிதிச்சு.
நல்லா எதிர்த்து போகுது அதுக்கு.
அழுவே.